Good morning.
Good morning.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி.
இட்லி. ம்.
இட்லிக்கு தொட்டுக்க
இட்லிக்கு தொட்டுக்க சாம்பாரும் சிக்கன் கறியும்.
ஆ ஆ
சட்னி கிடையாது இன்னைக்கு.
ஆமாம், அதான் சாம்பார் வச்சுருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, சாம்பார் இட்லி சாம்பாருங்க.
ஆ ஆ
இந்த சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளை எங்க அம்மா வைப்பாங்க. எங்க ஊர் பக்கம் நிறைய பேர் இட்லி சாம்பார் வைப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியா
நம்ம ஊர் பக்கம் எல்லாருமே வைப்பாங்க. உங்கள் ஊர் பக்கம்னு இல்லை, நம்ம ஊர் பக்கம் எல்லாருமே வைப்பாங்க.
நம்ம எல்லாரும் வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இட்லி சாம்பார்னு சொல்லி சொல்லிட்டு.
ஏ ஆ ஆமாம்.
ஆனா இட்லி சாம்பார்ல இந்த சாம்பார் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்.
இவர் என்ன ஸ்கூலுக்கு கிளம்பாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு பத்தே.
Good morning.
ஆ ஆ right right. நம்ம இங்கே போயிடுவோங்க, அவங்க சாப்பிடட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லியை பார்த்தீங்களா? இட்லி தான் இன்னைக்கு. மத்தியானத்துக்கு சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு பொரியல். பீட்ரூட்டு பொரியல். இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டுக்க மாட்டாங்க, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. நான் கொஞ்சம் காரமாக தான் வச்சுருக்கேன். இந்த சாம்பாரை ஊற்றி அந்த இதை சா சாப்பிட்டுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த ரவுண்ட் அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். என்ன அவ்வளோதாங்க, முடிஞ்சு. அதுதான் சமையல். பாத்திரமெல்லாம் விளக்கியாச்சு. இனி நமக்கு துணி துவைக்குது.
தீம்ததான நான நான தீம்தனான நான நான அந்த மாதிரி இருக்கு ட்ரெஸ் பார்க்கும்போது. அந்த படத்துல கமலஹாசன் சார் போட்டிருப்பாரா, இங்கிட்டு வாங்க வெளிச்சம் இல்லாம இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ வெளிச்சம்
தீம்தனான நான நான தீம்தனான, யாரா இங்க லூசுங்க மாதிரி அப்படின்னு நினைக்க போறாங்க.
லூசு குடும்பமா இருக்கா? அல்ல இல்ல, இந்த லூசுகளை ரசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி சொல்லி நம்ம சமாளிச்சுக்க வேண்டியதே உண்மையிலே.
என்னங்க சமாளிச்சுக்கோ சமாளிச்சுக்கோ.
ஆமா,
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? காலை சாப்பாடுலாம்
கொஞ்சம் அங்கிட்டு போங்க, அப்பதான் தெ தெரிய மாட்டேங்குது. அந்த ஒருத்தன் போறேன் பாரு. ம்,
ரெண்டு பசங்களும் ஸ்கூலுக்கு போகல இன்னைக்கு.
ஆமா, ரெண்டு மூத்தவனுக்கு கூட கேம்ப் வந்து இன்னைக்கு ஏதோ எல்லாருமே, அதாவது சார் வந்து ஏதோ இங்க எதுக்கோ கேம்புக்கு எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு லீவு.
நான் வேலை
இந்த குட்டையும் தான் இன்னைக்கு ஆட்டம் காமிச்சிட்டேன் இன்னைக்கு.
குட்டை என்ன சொல்றேன், நீங்க நல்லா செய்யறீங்க, எல்லாரும் ஒத்துமையா நின்னுக்கிட்டு என்னை நல்லா செய்யறீங்க.
என்ன ஆ ம் ஆ எல்லாரும் ஒத்துமையா நின்னுக்கிட்டு என்னைய செய்யறீங்க
என்னடா செய்யற அப்படிங்கவும் ஒரு ஆஹ் பாரபட்சம் பார்க்க கூடாது. ஒரு ஆளை ஒரு மாதிரி, ஒரு ஆளை ஒரு மாதிரி பார்க்கணும்.
ஆ
ரெண்டையும் ரெண்டு கண்களா பார்க்கணும்.
அப்படிங்கிறேன்.
அந்த பையன் வீட்டுல இருந்தா ஏத்துக்கிறீங்க, இந்த பையன் வீட்டுல இருந்து அடிச்சு துரத்துறீங்க. என்ன என்ன தவிட்டுக்கு வாங்குனீங்களா, ஓசில தூக்கிட்டு வந்தீங்களான்னு கேக்குறேன். ஆஹ் என்ன ஒரு கூத்து பத்தியலா?
ம் எப்படி சந்த அப்படி அப்பா மாதிரியே இருக்கிற.
ஐயோ நான் நான் எதுக்கு பத்தி நான் சொல்லல சாமி, நான் சொல்லல, நான் எந்த வார்த்தையும் சொல்லல சாமி. நான் எதுக்கு இதை சொல்லுவானே?
ம்
நிறைய பேர்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
ம்
இந்த பக்கம் கிளியரா தெரியுதா இல்ல வெளியில போயிருவோமா?
நானும் வந்துடவா? வெளில போயிருவோம் வாங்க.
ஆ ஆ ஆ வாங்க.
இப்ப உங்க மேக்கப்பை முடிங்க.
என்ன மேக்கப்? பவுடர் தான். ஆமா மேக்கப்.
இப்படியே பவுடரு தான், இந்த பவுடர் தான் அடிக்க போறேன், வேற என்ன பண்ண போறேன்?
இங்க இங்க பாருங்க,
பவுடர் தான் அடிக்க போறேன், வேற என்ன? மண்டே கொண்டே பாரு இத்திரும்.
பின்னி டைட்டா பின்னி வச்சிருக்கேன். முடியே போச்சுங்க, கொட்டி போச்சுங்க. இப்ப பான்ஸ் பவுடர் போட்டிருக்கேன். இப்ப என்ன வடிஞ்சிருக்கா முகம்?
ஆமா.
வடிஞ்சிருக்கா? என்னோட மேக்கப்பே இதுதாங்க. சும்மா காக்கில பவுடர் அடிச்சிருக்கேன் பாருங்க, கொட்டியிருக்கேனா?
ம் ம் ஆ, நல்லா பொங்கலுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி.
அல்ல
இப்போதே பொங்கலுக்கு வீட்டுல செவுத்துல சுண்ணாம்பு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ம் அது போயிரும் கொஞ்ச நேரத்துக்குள்ள.
கழுத்துல நிறைய இருக்கு பவுட்ரு.
உள்ள என்ன உள்ள ஆயிருது, உள்ள போயிருது பவுடர் எல்லாம்.
என்ன ஆயிருது? ஓ,
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு என்னோட இது முடிஞ்சுங்க. நான் லைட்டா லிப்டிக் போட்டுக்குவோம்.
நீங்க லிப்டிக்க போடுங்க, ஓகேவா?
ஆ ம்
தாத்தா திரும்பு, சக்கிட்டு திரும்ப. சத்தியம் ஓ கொண்ட செம்ம கொண்டையா இருக்கு சாந்தா.
நல்லா டைட்டா பின்னிடுவேங்க நைட்ல.
ஆ
டைட்டா பின்னி இருக்க அதை மடக்கி மடக்கி ஒரு பேண்டு போட்டுருவேன்.
ஆ ஆ
அப்புறம் தூக்கி ஒரு கொண்டை போட்டுருவேன். ஏன்னா டைட்டா இருந்தா முடி கொட்டாதுன்னு சொன்னாங்க.
ம் அதனாலதான் முடி கொட்டாம இருக்கா.
ரொம்ப சிரிக்காதீங்க.
அதனாலதான் முடி கொட்டாம மும்பிட்டு முடி இருக்குது. என்ன?
ஹலோ, ரொம்ப சிரிக்காதீங்க. பாப்பேங்க, கொஞ்ச நாள் இப்படி கொட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பாப் கட்டிங் அடிச்சிருவேன்.
இப்பவே பாம்பு கடிச்ச மாதிரிதான் இருக்கு.
பாப் கட்டிங் அடிச்சிருவேன் நெசமா. இப்படி கொட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு பாப் கட்டிங் அடிச்சுட்டு அப்புறம் பேண்ட் சட்டை ஃபுல்லா அல்ல வின ஃபுல் கை சட்டை பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டே வியாபாரத்துக்கு இறங்குறது.
ஆம்பளையா மாறிடுவேன்.
ஆம்பளையா மாறிடுறது.
இனிமே தான் மாறணுமா?
ஆல்ரெடி இங்க தாடி மீச வேற வளர்ந்துகிட்டு இருக்குது,
இல்ல இனிமே தான் மாறணுமான்னு கேக்குறேன்.
வளர்ந்துகிட்டு இருக்குது. மூக்குத்தையும் கம்மலையும் கழட்டிட்டோம்னா அதுவே விஷம். அல்ல பின்ன.
நல்லா பின்ன.
ஆஹ்
சரி சரி சரி, போடுங்க போடு. லிப்ஸ்டிக் நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
இது லிப்டிக் இல்லப்பா.
கண்மையா போடுங்க போடுங்க.
ஆஹ்
இத்தனூன்னு கொண்டையை விரிச்சு போட்டோன்னு முடி இம்பிட்டு தெரியுது தள்ளு.
ஓட்டி ஏவுதுன்னு.
ஆனா கொண்டே கொண்டையை விரிச்சு போட்டாலும் கம்மியா தெரியுது. திரும்ப இப்பவும் கம்மியா தெரியுது. ஆனா அந்த ஷாம்பு போட்டா மட்டும் உனக்கு ஏன் அப்படி பொஃப்னு தெரியுது?
எண்ணெய எண்ணெய் தேய்ச்சோம்னா பொதுவா எல்லாருக்கும் முடி வந்து ஒட்டும்.
ஓ
ஒட்டிரும்ல. இங்க பாருங்கங்க, இங்க பாருங்கங்க எப்படி கொட்டுது பாருங்கங்க.
ம்
முடியே கொட்டி கொட்டி போகுதுங்க, என்னன்னே தெரியலைங்க.
ரொம்ப வருத்தமா இருக்குது ஏப்பா.
இப்ப மொத ஒரு ரவுண்டு சிக்கு எடுத்தேன்.
ம்
அப்ப இங்க பாருங்க, இப்பதான் சுருட்டி வச்சிருக்கேன், தெரியுதா?
ம்
இப்ப இந்த ரெண்டாவது ரவுண்டுக்கு இனி இதை சீவி முடிச்சுட்டு லாஸ்ட் கீழே எல்லாம் எடுத்து சீவோம் பாத்தீங்களா, அப்ப கொஞ்சம் வரும். ஆக மொத்தம் இவ்வளவு வந்துரும் ஒரு ரவுண்டுக்கு.
அது சரி.
ஏன் கேக்குறீங்க? இப்படி ஒரு ரவுண்டு போச்சு.
அப்போ ஒரு நாளைக்கு கம்மியா சீவணும், கம்மியா சீவணும்.
இவ்வளவு
நீ வாட்டுக்கு இப்படி வச்சு சீவிக்கிட்டே இருந்தீன்னா
ஒரு இது மட்டும்தான் சீவுறேன். நேத்து சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா சீவி அப்படியே பின்னி டைட்டா பேண்டு போட்டுருவேன். அந்த அந்த பேண்டுகளை போட்டு மாட்டிடுவேங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொண்டையை போட்டுக்கிட்டு தான் படுக்கிறேன். பின்னாம விட்டாலும் முடி போகுது, பின்னிட்டு விட்டாலும் முடி போகுது. செம்பருத்தி தேய்ச்சிட்டேன், கத்தார் வாழை தேய்ச்சிட்டேன், ஆஸ்பத்திரியில போய் பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு என்னடி தங்கம்
ஒன்றும் இல்லை. அந்த பேண்ட்டை தம்பி எங்க எப்படி வச்சுட்டு போயிருக்கான் பாரு, கொசமுசான் இருக்குது பாரு.
ஆஹ் நீ இழுத்து போட்டு ஒரு நாளைக்கு மடிக்கணும், இதுதான் வேலை.
ம் ம்
ஏன் இல்லை எல்லாருக்குமே அப்படித்தான். நம்ம துணி எடுக்கும்போது எல்லாம் கீழே விழும், மறுபடியும் தூக்கி அடுக்கணும். வாரத்துல ஒரு நாள் இது நடக்கிறதா, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படி பேச்சை மாத்துறதே வேலை.
இல்லப்பா, அப்படி சீவ சீவ கத்தார் வாழையெல்லாம் போட்டு பார்த்துட்டேன்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா, கட்டார் வாழை, வெந்தயம், கஞ்சி வெல்லம் இதெல்லாம் போட்டு பார்த்துட்டேன். திருப்பி செம்பருத்தியும் அரிசி தண்ணி இதையும் போட்டு அரைச்சி ஊற்றி தேய்ச்சி பார்த்துட்டேன். ஆஸ்பத்திரியில போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டேன். தைராய்டு இந்த மாதிரிலாம் இருந்தா முடி கொட்டுமே அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஆனா கொட்டுது.
மண்டையில முடி இருக்கிற வரைக்கும் தானே கொட்டும்.
நல்லா விட மொட்டை அடிச்சுட்டா கொட்டாத போது நம்ம கவலைப்படாம போறோம்.
முடியல முடி மொட்டை அடிச்சுக்க மாட்டேன், பாப் கட்டிங் வெட்டலான்னு பாக்குறேன். அதுக்கப்புறம் கொட்டுனாலும் வந்து நமக்கு உள்ளு நிறைய இருக்கும்.
ம்.
இப்ப எனக்கு நீளம் கம்மியா தான் இருக்கு.
ம்.
நான் கொட்டை கொட்டை கோலா வந்து கொட்டை கொட்டை வெட்டி விட்டுறேன், கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டுறேன் இந்த எலிவாலாட்டம் இருக்கிறத. இன்னும் மொத்தமா இங்க வச்சு வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கட்டையாவும் குட்டையாவும் இருக்கும்.
ம்.
என்ன அப்புறம் அச்சு அசல் பாப் கட்டிங்னு கூப்பிடலாம்.
ம்.
ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தா சொல்லுங்க, நான் அதையும் ட்ரை பண்றேன்.
ம்.
ஓகேங்களா? நான் சீவுறேங்க.
ஓகே, ஓகே.
இப்ப சீவுறேன் போங்க, மொத நல்லா இருப்பிய.
நல்லா இருப்ப நீ சீட்டு அம்மா. ஒரு தேவதை வந்து விட்டா. நான் உட்காந்தாத்தான் உன் ஹைட்டுக்கு கரெக்டா இருக்கு சந்தா.
ம்
பாத்தியா? இப்படி நான் உட்காந்தா உன்னால பேச முடியும், நான் நின்னா உன்னால பேச முடியாது. புரியுதா? இப்பவாவது உனக்கு புரியுதா? என்ன புரியுது?
புரியுது.
என்ன புரியுது? நீங்க ஆள் வளர்த்தீரும் புரியுது அப்படின்னு சொல்ல வர்றியா?
என்ன
ம், ரைட், ஓகே. ம்,
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு சமையல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்க வீட்டுல எல்லாரும் பெசல் பெசலா வைப்பீங்க.
பாத்துருப்பா பாத்துருப்பா.
நமக்கு தெரிஞ்ச குண்டிச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறதே வேலையா போச்சு. ஏதோ வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பொழப்பு ஓட்டிட்டாங்க. அப்படி பத்தொன்பது வருஷம் தான்.
மென்ஷன் that word, adjust பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ah
அப்புறம் இப்படியே வாங்கிட்டு வா கொஞ்சம் வெளிச்சத்துக்கு.
ஆமா, நல்லா தானே இருக்கு.
வெளிச்சத்துக்கு வா, வேண்டாமா? அதுவே நல்லா இருந்துச்சோ?
எது நான் எப்படியா இருந்தாலும் என்ன, இங்க இருக்கிறது தான் இங்க தெரிய போகுது. அல்ல என்ன என்ன ஆ
கரெக்டான வார்த்தைங்க. இங்க இங்க இருக்கிறது தான் இங்க தெரிய போகுது.
ஆ ஆ ரைட் ரைட்டு.
ம்
என்ன என்னமோ நினச்சேனே, அந்த செகண்ட் ஹேண்டில் கிடச்ச வாஷிங் மிஷின் நல்லா ஓடுதாக்கான்னு கேட்டீங்க.
ம்
சூப்பராக ஓடுதுங்க. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின வாஷிங் மிஷினில் தான் இப்போ நான் ஒரு ரெண்டு வாரமாக துவைச்சிக்கிட்டும்.
ரெண்டு வாரத்துக்கே இப்படி சொல்றீங்களே, ஆயிரம் ரூபாய்க்கு தானே வாங்கினோம் அந்த பழைய வாஷிங் மிஷினு.
அந்த அந்த பக்கத்து இருக்க ஆ
அந்த வாஷிங் மிஷின் நாங்கள் எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட வச்சுக்கோ, ஏழு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்துருக்குறோம்.
ஏழு வருஷத்துக்கு மேலே இப்போவும் வந்து உன உணக்குறோம் பார்த்தீங்களா ட்ரையரா, அது மட்டும் ஒர்க் ஆகாதுன்னு இல்லை, ஒர்க் ஆகும்.
ட்ரையர் மட்டும்தான் ஒர்க் ஆகாது,
துவைக்கும் போது ஒர்க் ஆகாது, துவைக்கிறதுக்கு அப்புறம் துணி அள்ளி போட்டால் சுத்தாது, அவ்வளோதான் வித்தியாசம்.
சுத்தாது. ஆமாம், இப்போ நம்ம இதை ஓடுது பார்த்தீங்களா, அந்த துணி துவைக்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அது தன்னால் ஓடிக்கிட்டு கிடக்கும். அதை ஆஃப் பண்ணிட்டு இதை எல்லாத்தையுமே எடுத்து அந்த பக்கம் போட்டு நம்ம ட்ரையர் மட்டும் யூஸ் பண்ணோம்னா ஓடாது, அப்படியே அங்கேயே இருக்கும். அது
அது ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன், ஏழு வருஷம் யூஸ் பண்ணுறேன்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓடிச்சு, இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த ட்ரையர் ஒர்க் ஆகலை.
ஆமாம், இங்கே வந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாசமாக தான் ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் புது செகண்ட் ஹேண்ட்லேயே ஒரு புதுசு கிடச்சிச்சு. அதையுமே நீங்கள் பார்க்க மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். அது அதிகமாக யூஸ் ஆகலை, ஒரு வருஷம் தான் யூஸ் யூஸ் ஆச்சு, போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, பழசுக்கு வந்து பலம் அதிகம்.
ம்
மனுஷனாக இருக்கட்டும் மிஷினாக இருக்கட்டும், பழைய மிஷினாக இருக்கட்டும், பழைய வீடுகளாக இருக்கட்டும், பழைய ஆள்காராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து பலம் அதிகம். ஏன்னா அப்போ உள்ள சாப்பாடும் அப்போ உள்ள வயரிங்கும் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன். அதாவது மனுஷனுக்கு சாப்பாடும்
என்ன சொன்ன என்ன சொன்ன ஒரு நிமிஷம். ஆ சரி, சொல்லி முடியுங்க.
மனுஷனுக்கு சாப்பாடும் மிஷின்களுக்கு வ வயரிங்கு வயரிங் தானே.
சாப்பாடும் ம் சொல்லு, ஏதோ ஒன்று.
ஆ அப்போ அந்த அதெல்லாம் அப்போ உள்ளது நல்லா இருந்துச்சு. இப்போ உள்ளது என்ன பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல்னு சொல்லி செம்பு கம்பிக்கு பதிலாக அலுமினிய கம்பியெல்லாம் கொடுத்துட்றாங்க அலு வாஷிங் மிஷினுக்குள்ளே.
வாஷிங் மிஷினுக்கு அந்த மோட்டரில்
அதனால சீக்கிரம் ஆ சீக்கிரம் வந்து அது டேமேஜ் ஆயிடுது. அதுதான் நிஜம். இப்போ நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினோமே செகண்ட் ஹேண்டு. அந்த வாஷிங் மிஷின் ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ஆயிருச்சு. என்னடான்னு போய் அங்கே போய் சரி குஜிரியில் தூக்குனா அதுக்குள்ளே அலுமினிய காயில் இருந்துருச்சு. செம்பு கம்பி வைக்காமல் அலுமினிய கம்பி அலுமினிய கம்பி வந்து வேகமாக கத்தி போகக்கூடிய ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. அதனால அப்படி ஆயிருக்கு. அதுதான் நிஜம். அதுலேயும் நாங்கள் செம்புன்னு நினச்சி கடையில் கொடுக்குறோம், அது அலுமினியம்னு சொல்ல.
அலுமினியம்ட்டு இரும்புல தூக்கிட்டாங்க. சரி ஒன்று அதை விடுங்க.
அப்போ தான் சொன்னாங்க நிறையா வாஷிங் மிஷினுக்கு அலுமினிய கம்பியில் தான் வருதுன்னு.
ம் இப்போ பழசுக்கு தான் மதிப்பதிகம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கியா?
ஆ ஆ
நான் அன்னைக்கு இந்த பழசத்துக்கு சட்டி எங்கே வேணாம் தட்டி இங்கே இருக்குதா? இந்த சட்டி இங்கே கையை காணோம், இங்கேயா?
ஆ ஆ ஆ கண்ணு ஒன்றரை கண்ணு.
அந்த இருக்கு பாருங்க, <laughs> இங்கே இருக்கு பாருங்க. அந்த சட்டி அந்த பானையை கொண்டு வரும்போது பழசு எதுக்கு வீட்டில் பழசு பழசுக்கு தான் மதிப்பு அதிகம்.
ஆ
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நிறைய பித்தளை பாத்திரம் மேலே இருக்குது, அதை எல்லாத்தையும் காமிச்சு ஒன்று ஒன்றுக்கும் எங்கே வாங்குனீங்க எப்படி வாங்குனீங்கன்றதுக்கு ஒரு கதை இருந்துச்சுன்னா சொல்லுங்கன்றீங்க. அதான் அந்த ஐடியில் சொல்கிறோம். இன்னைக்கு பேசுகிற ஐடியில் சாந்தா எழுபத்தி நாலு அறுபத்தொம்போது சேனலில் சொல்கிறோம்.
அதில் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம லென்த்து வீடியோ போட்டு டைமே கிடைக்கல, அதனால போட முடியல.
லென்த் வீடியோ போட்டு இன்னைக்கு அதில் இருக்கும். ம்
இன்னைக்கு நான் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டு உட்காந்துருக்கேன். முத்துகன் கிளம்பியிருக்காங்க. இந்த துணியெல்லாம் காய போட்டுட்டு அந்த வீடியோ பேசி விட்டுட்டு வேணும் நாங்கள் போகணும்னு நினச்சிருக்கோம். ஏன்னு கேட்டோம்னா அங்கே போனால் நடக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
வியாபாரத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து பேசுறதுக்கு மொத்தமே நடக்க மாட்டேங்குது. அதுலேயுமே வியாபாரத்தில் ஏதாவது பேசுவோம்னு சொன்னால் என்ன பேசுறதுன்னு யோசனையில் இருந்துடுறோம். அதனால பேச முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லா ஐடியிலையும் நீங்கள் வீடியோ போட சொல்கிறீங்க, எல்லா ஐடியிலையும் வீடியோ போட எங்களுக்கும் தோணுது. ஆனால் என்ன அது போடுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம்.
இப்போ இதில் பேசுகிறோம், இதில் பேசி முடிச்சுட்டோம்னா அதுலேயும் பேசுகிறோம், அதுலேயும் பேசி முடிச்சுட்டு திருப்பி அதுலேயும் போய் பேசும்போது நமக்கு ஒரு போரிங் உங்களுக்கு ஆயிருமோன்ற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு போரிங் ஆயிருமோ ஒரு ஒரு தாட்லேயே நாங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, நம்ம உறவுகள் கேட்குறீங்க, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் நீங்கள் நேற்று கேட்டிருந்த அந்த பானை மட்டும்தான் கம் நான் கமுத்து போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு நான் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அங்கே மேலே நிறைய பித்தளை பாத்திரம் இருக்கே, ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் வாங்கும்போது ஏதாச்சும் ஒரு கதை இருந்திருக்கும், அப்போ அக்கா ஏதாச்சும் சொல்லியிருந்திருப்பாங்க, அந்த சுவாரஸ்யத்தை எங்ககிட்ட பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அப்புறம் தம்பியை நீங்கள் அடிச்சிருக்கீங்களாக்கா? தம் பிள்ளைங்களை நீங்கள் எப்பயாவது டெய்லி அடிக்கிறது இருக்கா? சேட்டை பண்ணால் நீங்கள் அடிப்பீங்களா? ராஜா அண்ணா அடிப்பாங்களான்னு கேட்டிருக்காங்க. ராஜா அண்ணா அடித்து ரொம்ப வருஷங்களாச்சு. நான் இதுக்கு இடையில எப்பயோ ஒரு தவணை பிரகதி அடித்தேன். நடிக்கலையேன்னு சொல்லி பிரகதி அடித்தேன். பாக்கி டைமில் நான் அடிக்க சான்ஸ் இல்லை அவங்க ரெண்டு பேர்ட்டையும். எனக்கும் பிள்ளைங்களுக்கும் லேசாக வாக்குவாதம் வருதுனாலே அது நடிக்கலேன்னு சொல்லி தான் வாக்குவாதம் வரும். ஏதாவது பிரகதி கிட்ட நான் நடிடா அப்படின்னு சொல்லுவேன், இல்லை எனக்கு முடியாதும்பேன். நிதினுக்கிட்டேயுமே இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், அவனும் எனக்கு விருப்பம் இல்லைம்பேன். உடனே நான் ரெண்டு சண்டை போடுவேன். அப்போ கூட அடித்து சண்டை போட மாட்டேன், வாயில் சவுண்டு விடுவேன். அதனால தான் அவங்களுக்கு கொல்ல கொஞ்சம் சடவாக இருக்குமே தவிர மற்றபடி அடிக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கிறது கிடையாது. நாங்களும் அடித்தது கிடையாது, அதிகமாக அடித்தது கிடையாது. நான் ஒரு டைம் பிரகதியை <laughs>
இந்த வீட்டில் அடி வாங்குறது நான் ஒரு ஆள் மட்டும்தாங்க, வீடியோவுக்காக வீடியோவுக்காக. ம் ஆமாம், சரி ஓகே.
இப்படி சொல்லி விட்டுட்டு உண்மையிலே அண்ணன் அடி வாங்குறாரான்னு கேட்குறீங்க. என்னை பார்த்தா அப்படி தெரியுறாங்க. நான் அவரை அடிப்பேன்னு உங்களுக்கு தெரியுதா? நான் அடிப்பேனா?
நான் பிள்ளைகளே அடி அ அது எப்படி சொல் சண்டை போட்டு சங்கடப்படுத்தி ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறனால எனக்கு என்ன கிடைக்க போகுது?
அடிக்கிறதுக்காக உருகி உருகி லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியா?
அதுவும் என் முத்துவன் அப்படி செஞ்சா எனக்கு என்ன கிடைக்க போகுது? கிடைக்காது. நான் பார்த்து லவ் பண்ணி பிடிச்சி கல்யாணம் பண்ண என் புருஷனை பொக்கிஷமாக தான் பார்த்துக்கணும்னு நான் நினச்சிருக்கேனே தவிர ஒரு நாளும் கஷ்டப்படுத்தணும்னு நான் நினச்சது கிடையாது. ஸோ அதனால் எங்களுக்குள்ள சண்டைகள் வந்தது கிடையாது, அவ்வளோதான். நான் சில சமயம் லூசு மாதிரி நடந்துக்கிட்டாலும் அவர் பொறுத்து போயிடுவார். அவர் சில சமயம் லூசுக்கு லூசு மாதிரி நடந்துக்கிட்டாலும் நான் பொறுத்து போயிடுவேன். இப்படி நடந்துருது.
பொறுத்து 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 இவ்வளவு நேரம் இருக்குது.
சரிங்க. ஆ
சரி ஓகே, நாங்கள் இந்த இதில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேச வேற செய்யணுமா? சரி ஓகே, அந்த ஐடியில் நாங்கள் என்ன ஏதுன்னு பேசிவிடுவோம். இந்த ஐடியில் இன்னைக்கு உள்ள நடவடிக்கை என்னன்றதை நாங்கள் சொல்லி முடிச்சுட்டோம். ஓகேவா?
ஆ ஓகேங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.